ஓம் ஸ்தாபகாய தர்மஸ்ய. ஜெய் ஸ்ரீ குரு மகாராஜ் கி ஜெய், ஸ்ரீ மகாமாய் கி ஜெய், ஸ்ரீ சுவாமிஜி மகாராஜ் கி ஜெய், ஸ்ரீ பேச்சி மாய் கி ஜெய், ஸ்ரீமத் சுவாமி சிவானந்த மகாராஜ் கி ஜெய், ஸ்ரீமத் சுவாமி விபுலாநந்த மகராஜ் கி. ஓம் நம பார்வதி பதயே.
வெள்ளைநிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளலடி இணைக்கு வாய்த்த மலரெதுவோ வெள்ளை நிற மல்லிகையோ வேறெந்த மாமலரோ வள்ளலடி இணைக்கு வாய்த்த மலரெதுவோ வெள்ளை நிற பூவுமல்ல வேறெந்த மலருமல்ல வெள்ளை நிற பூவுமல்ல வேறெந்த மலருமல்ல உள்ள கமலமணி உத்தமனார் வேண்டுவது வெள்ளை நிற மல்லிகையோ. கழுநீர் தொடையுமல்ல காப்பல் விழுந்த மலருமல்ல கழுநீர் தொடையுமல்ல கூப்பிய காதலடி கோமகனார் வேண்டுவது. கூப்பிய கை காதலடி கோமகனார்.
இந்த ஜெயந்தி விழா நமக்கு தருகின்ற ஒரு செய்தியாக சுவாமி விபுலானந்தர் தன்னுடைய கட்டுரைகளிலே பின்வருமாறு எழுதுகிறார். நம்முடைய வரிப்பணத்தை கொடுத்து வெளிநாட்டுகளிலே இருந்து வந்து நமக்கு கல்வி கற்பித்து தாருங்கள் என்று பிற நாட்டவர்களிடத்திலே வேண்டிக் கொண்டிருப்பது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் என்றும், உங்களுக்கு இயற்கையாகவே சிந்திக்க அறிவு இல்லாவிட்டால் கடலிலே சென்று கரைந்து விடுங்கள் என்று எழுதுகிறார். சுவாமி விபுலானந்தருடைய இந்த எழுச்சிமிக்க வார்த்தைகள் நம்முடைய மனதிலே ஒரு புதிய உத்வேகத்தையும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தவும், சுயமாக சிந்திக்கவும் செயல்படவும், எதிர்ப்புகளையும் சவால்களையும் தாண்டி ஒரு உயர்வான வாழ்வை நோக்கி நாம் நடையிடுவதற்கு என்று அவை உதவி செய்ய வேண்டும். அவருடைய கருத்துக்கள் நம்முடைய மக்கள் மேன்மையான கல்வியை, பல்கலைக்கழக கல்வியை சிறப்பான முறையிலே நம்முடைய இயல்பான முறையிலே இயற்கையான முறையிலே கற்க வேண்டும் என்கின்ற ஒரு செயற்பாடு மிகவும் உன்னதமான ஒரு செய்தி என்பதை இந்த நாளில் நன்னாளிலே பதிவு செய்து உங்கள் அனைவருக்கும் சுவாமியினுடைய வார்த்தைகள் மனதிலே மிகுந்த உற்சாகத்தையும் எழுச்சியையும் ஏற்படுத்த பிரார்த்தித்து விடைபெறுகிறேன்.
பாரிலில பூவுமல்ல பாட்டணி கொன்று பாரிலில பூவுமல்ல நாட்டவெளி நெய்தலடி நாயகனார் வேண்டுவது நாட்டவெளி நெய்தலடி நாயகனார் வேண்டுவது. வெள்ளை நிற பூவுமல்ல வேறெந்த மலருமல்ல உள்ள கமலமடி உத்தமனார் வேண்டுவது.